மட்டும் கருத்திலே கொண்டால் எந்த குழப்பமும் வராது. நாம் எல்லோரும் அந்த இலக்கை அடைய விரும்ப வேண்டும். அந்த இலக்கை குறித்துக் கொள்ள வேண்டும். If there is will, there is way. If there is no will, there is no way. அதைத்தான் நண்பர் பீட்டர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த லட்சியத்தை, அந்த லட்சிய பயணத்தில் உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு வேண்டும். You must dream daily. You must act daily. அதுதான் இப்பொழுது தேவை. காங்கிரசுக்கு என்ன தேவை? எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவை நம்முடைய அரசியல் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற லட்சியம் வேண்டும். அதிலே தவறு கிடையாது. நாம் ஒன்றும் சாமியார்கள் மடம் நடத்தவில்லை. நாம் நடத்துவது அரசியல். அரசியலுடைய அடுத்த கட்டம் என்பது ஆட்சி என்பதுதான். அந்த ஆட்சியை பெறுவது மத்தியில், மாநிலத்தில், பல்வேறு நிலைகளில் என்று கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். வட்டார தலைவர், அந்த ஒன்றியத்தின் தலைவராக, பஞ்சாயத்து தலைவராக, நகராட்சி தலைவராக வர வேண்டும் என்று நீங்கள் கனவு காண வேண்டும். மாவட்ட தலைவர், மாநில தலைவர், மாநில நிர்வாகிகள் எல்லோருக்கும் உங்கள் இடத்தை, குறிக்கோளை எடுத்து வைத்து காரியமாற்றுங்கள். அங்கே வெற்றி உங்களை சேர்ந்து வரும். நான் என்ன நினைக்கிறேனோ அது நடக்கும். நினைக்க வேண்டும், அந்த முயற்சி வேண்டும். அந்த முயற்சி வந்தால் அந்த இலக்கை நோக்கி நீங்கள் நடப்பீர்கள். இதுதான் தாரக மந்திரம். நான் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்த போது தலைவர் சஞ்சய் காந்தியை சென்னைக்கு அழைத்து வந்து முன்னாள் முதல்வர் மாண்புமிகு கலைஞர் அவர்களை சந்திக்க வைத்தேன். ஒரே மேடையிலே இருவரும் பேசினார்கள். அடுத்த 4வது மாதத்திலே தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கூட்டணி உருவானது. தலைவர் சஞ்சய் காந்தி டெல்லியிலே நண்பர் மாறன் வீட்டிலே கலைஞரை சந்திக்கும் ஏற்பாடு, அவரும் நானும் 2 பேர் அந்த காரிலே சென்றோம். அவரை பார்த்தோம், அழைத்து வந்தோம். அன்னை இந்திரா காந்தி இடத்திலே அந்த கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக மாறியது என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் அந்த கூட்டணியிலே ஒன்றை சொல்ல வேண்டும், நண்பர்கள் அமைதியாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.